Gettimelam சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு ஒரு ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மகேஷ் பாட்டியை அவரோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா அவருக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப பயமாக இருக்கும். எப்போ என்னதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி பயந்துக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு பயங்கரமான கனவு வருது. பாட்டிக்கு திடீர்னு சுய நினைவு வரா மாதிரியும் பயங்கரமாக கத்தி அஞ்சலியை கூப்பிட்டு அஞ்சலி கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரியும் அஞ்சலி அதை கேட்டு அவரை விட்டு போகிற மாதிரி ஒரு பயங்கரமான கனவு வருது. இந்த கனவு வந்ததுமே அவருக்கு பயம் வந்து இன்னும் அதிகமாகுது. கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சா அஞ்சலி நம்மளை விட்டு போயிடுவா, இப்போ நாம என்னதான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி மகேஷ் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பார். பாட்டியை பார்த்துக்கிறதுக்காக ஒரு நர்ஸை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அந்த நர்ஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பாட்டி விட்டு எங்கேயும் போகக்கூடாது, பாட்டி பக்கத்துலேயே தான் இருக்கணும், என்ன நடந்தாலும் எனக்கு நீங்கள் கால் பண்ணி சொல்லணும் அப்படின்னு மகேஷ் வந்து அந்த நர்ஸ் கிட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரூம்லேயே ஒரு பவுடர் பாக்ஸில் ஒரு கேமராவையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறாரு. அப்போது அஞ்சலி கேஷுவலாக அந்த ரூம்குள்ளே வந்து வராங்க. அப்போது வாட்டர் பாட்டிலை எடுக்கலான்னு போகும்போது அந்த பவுடர் பாக்ஸும் சேர்ந்து கீழே விழுந்துரும். கீழே விழுந்ததுமே அஞ்சலி அப்படியே வந்து கொஞ்சம் டென்ஷனாக வந்து பார்த்துட்டு இருக்க அப்போ கரெக்டாக மகேஷ் அங்கே வராரு. மகேஷ் வந்ததுமே என்ன அஞ்சலி, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது திரும்பி பார்க்குறாரு. அப்போது அவர் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம், அந்த திங்ஸும் வந்து கீழே விழுந்திருக்கும், வாட்டர் பாட்டில் அப்படின்னு எல்லாமே நிறைய திங்ஸ் வந்து கீழே விழுந்திருக்கும். இதை பார்த்துட்டுமே என்ன அஞ்சலி, நீ கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, ஒரு திங்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கூட தெரியலையா, இப்படி எல்லாத்தையும் கீழே தள்ளி இருக்க, நீ எதுவும் பண்ண வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்ற, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்க, ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாரு. மற்ற திங்ஸ் விழுந்ததை விட அவர் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது அது கீழே விழுந்துச்சுன்றதுனால ரொம்ப கோவமா வந்து மகேஷ் வந்து திட்டிட்டு போயிடுறாரு. உடனே அஞ்சலியோட முகம் ஒரு மாதிரி ஆயிடும். ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி பேசுறாரு இவரு அப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா நர்ஸ் வந்து ரூம்ல இருப்பாங்க. நர்ஸ் கிட்ட வந்து சொல்றாங்க, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா நீங்க போங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் பாட்டியை பக்கத்தில் இருந்து அப்படின்னு சொல்ல உடனே நர்ஸ் வந்து பயப்படுறாங்க. இல்லைங்க மேடம், சார் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அவர் ஏதாவது சொன்னால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள், நான் அவரோட ஒய்ஃப் தானே, நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது ஒர்க் இருந்தால் போய் பாருங்கள், நான் பாட்டியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல நர்ஸ் அங்கேருந்து போகிறாங்க. அப்போது அஞ்சலி வந்து பாட்டி பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் அந்த சின்ன விஷயத்துக்கு போய் என்கிட்ட இப்படி கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த பவுடர் பாக்ஸ் எடுத்து பார்த்து பேசிட்டு இருக்காரு. எல்லாம் உன்னால தான், இந்த பொருள் கீழே விழுந்ததுனால தானே அவர் என்ன அப்படி திட்டினாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை திருப்பி பார்க்க அப்போ அதில் கேமரா இருக்கிறத பார்க்குறாங்க. அதை பார்த்ததுமே அஞ்சலி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, இதில் கேமரா இருக்குது, இதில் யார் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை அவர் தான் இதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாரா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வந்து ரொம்ப குழம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் பண்ணுறது இப்போ அப்படின்னு அதை பற்றியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா எப்படியும் அந்த கேமரா உடஞ்சிருக்கும் அப்படின்னு மகேஷ் யோசிச்சதுனால என்ன பண்ணுறாரு, ஒரு டால் ஒன்று வந்து பொம்மை வந்து வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்து அஞ்சலி கிட்ட கொடுக்க அஞ்சலி வந்து அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போது பார்த்துட்டு இருக்க உள்ளே வந்து மகேஷ் வந்து பாட்டி இருக்கிற ரூமுக்கு வந்து வராங்க. அப்போது அந்த கேமரா வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த கேமரா வந்து ஒர்க் ஆகாது, கீழே விழுந்ததுனால உடஞ்சிருக்கும். அதனால இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டாலை வந்து அஞ்சலி கிட்ட இருந்து வாங்கிட்டு வராங்க. வாங்கிட்டு வந்து நான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு பாட்டி ரூமில் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொம்மையில் வந்து அந்த கேமராவை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே வச்சுட்டு செக் பண்ணி பார்க்குறாரு. ஃபோனை வச்சு ரொம்ப சீரியஸாக வந்து பார்த்துட்ருப்பாரு. கேமரா வந்து ஒர்க் ஆகும். அப்போ அஞ்சலி வராங்க. கூப்பிடலான்னு வரும்போது மகேஷ் ரொம்ப சீரியஸாக அந்த ஃபோனையே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த கேமராவை கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே அஞ்சலி வந்து ஷாக் ஆகுறாங்க. ஏன் இவர் வந்து இவ்வளோ சீரியஸாக ஃபோனை பார்த்துட்டு இருக்காரு, கேட்டால் வந்து ஆஃபீஸ் ஒர்க்குன்னு சொல்கிறாரு, ஒன்றுமே புரியலையே, இப்போலாம் ரொம்ப அதிகமாக ஃபோனை வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு வந்து அஞ்சலி வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா அஞ்சலி வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பாட்டியோட ரூமுக்கு வந்து போகிறாங்க. ரூமுக்கு போனதுக்கப்புறமா அங்கே இருக்கிற பொம்மையை எடுத்து பாட்டி இதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பார்க்குறாங்க. அந்த டாலில் இன்னொரு கண்ணில் வந்து கேமராவை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாரு. அந்த கேமராவை பார்த்ததுமே அஞ்சலி இன்னும் ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, அப்போது இதை யார் வச்சுருப்பாங்க, அவர் தான் வச்சுருப்பாரா, அதனால தான் இந்த பொம்மையை வாங்கிட்டு வந்தாரா, அப்போது ஃபோனில் பார்த்தது கூட அதுதானா, அப்போது பாட்டி ரூமில் என்ன நடக்குது அப்படின்னு அவர் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரா, நான் பார்க்கும்போது அவர் ஃபோனை பார்த்துட்டு இருந்தாரு, இதை தான் பார்த்துட்டு இருந்தாரா, அப்போது அவராக தான் இருக்கும், அவரோட ஃபோனை எடுத்து செக் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும் அப்படின்னு அஞ்சலி யோசிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலி என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.